குர்ஆனில் Allah ஒரு சிறிய உயிரினமான கொசுவை கூட எடுத்துக்காட்டாக கூறுகிறார். நிச்சயமாக Allah கொசுவையோ அதிலும் அற்பத்தில் மேற்பட்டதையோ உதாரணம் கூறுவதில் வெட்கப்படமாட்டான். இறை நம்பிக்கை கொண்டவர்கள் நிச்சயமாக அவ்வுதாரணமானது தங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மை என்பதை அறிவார்கள். ஆனால் இறை நிராகரிப்பவர்களோ இவ்வித உதாரணத்தின் மூலம் இறைவன் என்ன நாடுகிறான் என்று ஏளனமாக கூறுகிறார்கள். அவன் இதைக் கொண்டு பலரை வழிகேட்டில் விடுகிறான். இன்னும் பலரை இதன் மூலம் நல்வழிப்படுத்துகிறான். ஆனால் தீயவர்களைத் தவிர வேறு யாரையும் அவன் அதனால் வழிகேட்டில் ஆக்குவதில்லை. இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது கொசுவை மனிதனாகிய நாம் மிகச் சிறிய படைப்பினமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த படைப்பினத்தில் இறைவனின் அற்புதங்கள் என்னென்ன என்பதை நாம் சிந்திக்க முயற்சிப்பதில்லை. உதாரணமாக கொசுக்களுக்கு 2000 லேன்ஸுகள் கொண்ட காம்பவுண்ட் ஐஸ் உள்ளது. அதாவது அதனால் 360 டிகிரி பார்க்க முடியும். அந்த தன்மையை கொண்டு கொசு வேகமாக தன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இதை அடிப்படையாக வைத்துத்தான் ட்ரோன், ஆட்டோமேட்டிக் கார்ஸ், சிசிடிவி கேமராக்கள் உருவாக்கப்பட்டன. மேலும் கொசுக்களுக்கு கார்பன் டை ஆக்சைடு சென்சார் உள்ளது. இதன் உதவியோடுதான் கொசு மனிதனை மிகவும் எளிதாக நெருங்க முடிகிறது. மேலும் கொசுவில் இருக்கும் ஆண்டனா சிஸ்டம் நம்ம உடலின் வெப்பமும் வியர்வை வாசனையும் எளிதாக அறியக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. மேலும் கொசுக்களுக்கு 6 மைக்ரோ நீடில்கள் உள்ளது. இதன் உதவியால் தான் அது மனிதனுடைய உடலில் இருந்து இரத்தத்தை உறிஞ்சுகிறது. அது எப்படி நடக்கிறது என்றால், முதலில் ஒரு நீடில் மேற்புறத் தோலை துளைக்கிறது. பின்பு இரண்டாம் நீடில் உள்ளே சென்று மனிதர்கள் வலியை உணராமல் இருப்பதற்காக மயக்க மருந்து போன்ற ஒரு திரவத்தை உண்டாக்குகின்றது. பின்பு மூன்றாம் நீடிலின் மூலமாக இரத்தத்தை உறிஞ்சுகின்றது. மற்ற 3 நீடில்களும் அதற்கு துணையாக இருக்கின்றது. இது ஒரு சர்ஜரி நடப்பதை போன்ற உணர்வை ஏற்படுத்துகிறது அல்லவா? அதுதான் மனிதர்களிடத்தில் கொசு நடத்துகிறது. மேலும் கொசுக்களால் ஒரு வினாடிக்கு 1000 முறை சிறகடிக்க முடியும். அதனால்தான் நம் காதுகளால் பஸ்லிங் சவுண்ட் கேட்கிறோம். இதனால்தான் இறைவன் கொசுவையும் உதாரணமாக கூறுவதற்கு தயங்கவில்லை. மேலும் அந்த வசனத்தின் இறுதியில் இதிலிருந்து நல்வழிப்படுத்தப்படுவார்கள் என்று அறிவிக்கின்றான். படைத்த இறைவன் எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமாக கருதவில்லை. ஆனால் மனிதனாகிய நாம் படைத்த இறைவன் யார் என்பதையே விளங்காமல் படைப்பினங்களை வணங்கிக் கொண்டும் அவனுக்கு மாற்றமாக மக்களுக்குள்ளேயே சண்டையிட்டும் கொண்டிருக்கின்றோம். இதற்கு படைத்த இறைவன் யார் என்பதையும் அவன் சொன்ன கட்டளைகள் என்ன என்பதையும் அறிந்து கொள்வது மிகவும் முக்கியமாக ஒன்றாக இருக்கின்றது. மேலும் படைத்த இறைவனைப் பற்றி தெரிந்து கொள்ள ஒரு முறையாவது திருக்குரானை வாங்கி படியுங்கள்.